யாழ்ப்பாணத்திலே காணிகளா? ஆம் உறவுகளே, யாழ்ப்பாணம் உப்புமடம் சந்தையிலிருந்து கோண்டாவில் நோக்கி செல்கின்ற பாதையில இருநூறு மீட்டர் தூரத்திலே இந்த காணியானது அமைய பெற்றிருக்கிறது.
யாழ்ப்பாணம் கே கே ரோட்டிலே அமைந்துள்ள உப்புமட பிள்ளையார் கோயிலை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உப்புமட பிள்ளையார் கோயிலிருந்து கோண்டாவில் நோக்கி செல்கின்ற பாதையில தான் இந்த காணியானது அமைய பெற்றிருக்கின்றது. ஒன்றரை பிறப்பு ஒன்றரை பிறப்பாக ஆறு துண்டுகளாக பிரிக்கப்பட்ட இந்த காணியினுடைய விலையானது
யாழ்ப்பாணத்திலே காணிகளா? ஆம் உறவுகளே, யாழ்ப்பாணம் உப்புமடம் சந்தையிலிருந்து கோண்டாவில் நோக்கி செல்கின்ற பாதையில இருநூறு மீட்டர் தூரத்திலே இந்த காணியானது அமைய பெற்றிருக்கிறது. மிகவும் பிரசித்தி பெற்ற இடத்திலே இந்த காணியானது அமைய பெற்றிருக்கிறது. சுற்றி வர பாதையை சுற்றி வர மதில்களும் கூடிய கா காணியாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. நல்ல தண்ணி கிணறை கொண்டதாக இந்த தண்ணி இடமானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒன்றரை பிறப்பு ஒன்றரை பிறப்பாக இந்த காணியானது பிரிக்கப்பட்டு பிரிக்கப்பட்டு விற்பனைக்கு வந்திருக்கின்றது. மிகவும் பிரசித்தி பெற்ற இடத்திலே விற்பனைக்கு வந்திருக்கின்றது. புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற உறவுகள் தங்களோட உறவுகளுக்கெல்லாம் இந்த காணிகள் வாங்கி கொடுப்பதற்கு ஏங்கி தவிப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த காணியானது மிகவும் பெருமதியானதாக இருக்கும்.
நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது கே கே ரோட்டை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். கே கே ரோட்டில் உப்புமடம் சந்தையிலே உப்புமட பிள்ளையார் கோயில் இருக்கின்றது. உப்புமட பிள்ளையார் கோயிலுக்கு இடது புறத்தில் தான் இந்த ஆட்டோ நிற்கிது பாருங்க. இடது பக்கத்தால் தான் கோண்டாவிலுக்கு போகிறது பாதை. கோண்டாவிலுக்கு செல்கின்ற பாதையிலான் இந்த காணியானது அமைய பெற்றிருக்கின்றது. இப்படி நாங்கள் இடது பக்கத்தால் அப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக அந்த காணி எவ்விடத்தில் இருக்கின்றது அது தொடர்பாக உங்களை அப்படியே தொடர்ச்சியாக சென்று காட்டுறோம். இப்படியே அந்த ஆட்டோக்கு பின்னால் இப்படியே நான் பின்னால் போனோம்னு சொன்னால், இப்படி நேரே போனோம்னு சொன்னால் கோண்டாவில் சந்தைக்கு போகுது. இப்படியே உப்புமடம் சந்தையிலிருந்து கோண்டாவில் நோக்கி செல்கின்ற பாதையில் ஒரு இருநூறு மீட்டர் தூரத்தில் இது இந்த காணியானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. பிரபல்யமான ஆலயங்கள் இருக்கின்றது மற்றும் டியூட்டரியல் மற்றும் பிரசித்தி பெற்ற இடங்கள் இருக்கின்ற இடத்தில தான் இந்த காணியானது அமைய பெற்றிருக்கின்றது. நாங்கள் அந்த காணி நோக்கி தான் சென்று கொண்டிருக்கின்றோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமும் நல்ல அபிவிருத்தி அடைஞ்ச ஒரு பகுதியாகவும் மற்ற குடிமனைகளும் மற்றும் எல்லா இடமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டிடங்களும் மற்றும் மேல்மாடி வீடுகள் கூடியதாகவும் மற்றும் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கின்றது. அப்படியே இந்தியாவில் பார்த்தோம்னு சொன்னால் எல்லாம் கூடுதலாக ஒரு பிரசித்தி பெற்ற இடத்திலான் இந்த காணியானது அமைய பெற்றிருக்கின்றது. அந்த கோயிலெல்லாம் தாண்டி நாங்கள் போனோமான்னு சொன்னால் தான் போய்க்க ஒரு வலது பக்கத்தில் காணி விற்பனை கொண்டு சொல்லி ஒரு போட் ஒன்று போட்டிருக்கிறார்கள். அப்படி அந்த ஒழுங்கைக்குள்ளால் தான் போய்க்கு தான் இந்த காணியானது அமையப்பெற்றிருக்கிறது. இந்த காணிக்கு செல்கின்ற பாதையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் மேல்மாடி வீடுகள் மற்றும் நல்ல பிரசித்தி பெற்ற இடங்கள் தான் இந்த இடத்துல காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்போ நாங்கள் தற்போது அந்த காணிக்கு அண்மை கிட்டவாக வந்திருக்கின்றோம். அது கிட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த காணிக்கு பக்கத்திலேயே ஒரு மேல்மாடி வீடு எல்லாம் கட்டியிருக்கிறார்கள். அப்படி பிரசித்தி பெற்ற ஒரு இடத்துல இந்த காணியானது அமைய பெற்றிருக்கிறது.
இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்கு உள்ளுக்கு நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். இந்த காணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரசித்தி பெற்ற இடத்தில அமைய பெற்றிருக்கின்றது. மிகவும் பிரபல்யமான இடத்துல அமைய பெற்றிருக்கின்றது. சுற்றி வேற பார்த்தீங்கன்னு சொன்னால் குடிமனைகள், அதாவது வீடுகள் அமைய பெற்றிருக்கின்றது. மற்றும் இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடுகள், தண்ணி நிற்காத பகுதி, ஒரு மேட்டு நில காணியை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு ஒரு டிப்பர் போகக்கூடிய மாதிரி இந்த காணிக்கான பாதையானது அமைய பெற்றிருக்கிறது. அந்த காணியின் ஒன்றரை பிறப்பு ஒன்றரை பிறப்பாக ஒவ்வொரு துண்டு துண்டாக இந்த காணியானது பிரிக்கப்பட்டிருக்கின்றது. பாருங்க, சுற்றி வர எல்லாம் வீடுகள் தான் அமைய பெற்றிருக்கின்றது. நல்ல ஒரு பிரசித்தி பெற்ற இடத்துல இந்த காணியானதும் அமைய பெற்றிருக்கின்றது. இதில் பார்த்தா ஒன்றரை பிறப்பு ஒன்றரை பிறப்பாக இந்த காணி இவ்வளவு துண்டுகளும் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. ஒரு துண்டு துண்டாக விற்பனைக்கு செய்கிறார்கள். அந்த காணியை பார்க்குறீங்க, இது ஒரு டிப்பர் போகக்கூடிய மாதிரி பாதைகள் அமைய பெற்றிருக்கின்றது. பாருங்க, இதெல்லாம் அந்த தூண் எல்லாம் போட்டு அவையில் அந்த காணியை ஒரு துண்டு துண்டாக பிரிச்சிட்டு இருக்கிறார்கள். நல்ல பிரசித்தி பெற்ற இடத்துல இதில் சில இந்த வெளிநாட்டில் இருக்கின்ற உறவுகள் தங்களோட உறவுகளுக்கு இந்த வீடுகள் கட்டுறதுக்கெல்லாம் காணி இல்லாமல் இருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த வகையில் இந்த வீடுகள் கட்டக்கூடியது ஒரு மேட்டு நிலம் காணி தானே, தண்ணிகள் நிற்காது. சுற்றி வேற பார்த்தீங்கன்னா சொன்னால் குடிமனைகள்லாம் கூடுதலாக இருக்கின்றதாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் தான் எல்லா இடத்துலையும் இருக்கின்றது. அங்கால அப்படி அங்காலையும் வீடுகள்லாம் இருக்கின்றது. அப்படி சுற்றி வேற இருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் எல்லாம் நல்ல ஒரு காணியாக இருக்கின்றது. நீ பாருங்க, எல்லாம் இப்படி பாருங்க, இந்த ஒரு கிரவுண்ட் மாதிரி தான் கிடக்கு. பெரிய ஒரு இடமாக தான் இந்த காணியானது இருக்கின்றது. ஒவ்வொரு ஒரு துண்டு துண்டாக ஒன்றரை பிறப்பு ஒன்றரை பிறப்பாக பிரிச்சிருக்கிறார்கள். மற்ற தென்னைகள், மற்ற நல்ல தண்ணி கிணறுகள், நல்ல தண்ணி எஞ்சால பக்கம் இருந்தால் உவர்த்தன்மையில் ஒரு நல்ல ஒரு நல்ல தண்ணி, குடி தண்ணீரெல்லாம் சு நல்ல தண்ணியாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதில் எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதால் ஒரு டிப்பர் போகக்கூடிய மாதிரி ஒரு பாதை அமைய பெற்று இதில் ஒரு ரவுண்டை போட்டானது அமைய பெற்றிருக்கிறார். பாருங்க, இதில் ரவுண்டை போட்டு அமைய பெற்றிருக்கிற இதில் இப்போ நீங்கள் வாகனங்கள் வந்த திருப்புறதுக்கெல்லாம் இதில் திருப்பக்கூடிய மாதிரி ஒரு ரவுண்டை போனால் போட்டானா அமைய பெற்றிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு துண்டு துண்டாக தான் இந்த காணியானது அமைய பெற்றிருக்கிறது. பாருங்க, இப்படி காணியாண்டு பாருங்க, எல்லாம் பக்கத்தில் வீடுகள் மற்ற சுற்று மதில் கொண்டதாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதில் பாருங்க, எல்லாம் நல்ல காணிகள்.
இல்லை நீங்கள் வீடுகள் கட்டி மற்ற ரெஸ்டாரண்ட் ஹோட்டல் கட்டி ஒரு ஹோட்டல் கட்டி நல்ல வாடகைக்கு வீடுகள் விடலாம். அப்படி வெளிநாட்டில் இருக்கின்ற உறவுகளுக்கு வீட்டை ஒரு கட்டி போட்டு நீங்கள் வாடகைக்கு விடலாம். மற்றது உங்களோட உறவுகளுக்கும் வாங்கி கொடுக்கலாம். நல்ல ஒரு பெறுமதியானது. அங்கெல்லாம் வீடுகள் தான் அமைய பெற்றிருக்கின்றது சுற்றி வர. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டிப்பர் போகக்கூடிய மாதிரி பாதையெல்லாம் விட்டிருக்கிறார்கள். நல்ல பிரசித்தி பெற்ற இடத்துல இந்த காணியான அமைய பெற்றிருக்கின்றது. பாருங்க எப்படி காணியாண்டு ஒன்றரை பெற ஒன்றரை பரப்பாக பிரிக்கப்பட்டு காணப்பட்டு கொண்டிருக்கின்றது.
இரண்டு பாதைகளை கொண்ட காணிக்கு செல்கின்ற பாதையை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் முதல் ஒரு காணிக்கு செல்கின்ற பாதையை காட்டியிருக்கின்றோம். அடுத்ததாக இடது புறத்திலே மற்றொரு காணி காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இது ஒரு டானா மாதிரி தான் இந்த காணிக்கான பாதையானது செல்கின்றது. இப்படி அந்த காணிக்கு செல்கின்ற பாதையை பார்க்குறீங்க. ஒரு டிப்பர் போகக்கூடிய வசதியாக இந்த பாதையானது அமைய பெற்றிருக்கின்றது.
இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த துப்புரவு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த சுற்று முறை மதில கொண்டதாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது ஒன்றரை பிறப்பாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்றரை பிறப்பாக பிரிக்கப்பட்டிருக்கின்ற காணியத்தை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படியே பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒன்றரை பிறப்பு ஒன்றரை பிறப்பாக தூண் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. பாருங்க, அங்கே அதில் தூண் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இவ்வளவும் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒன்றரை பிறப்பு காணியை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஒன்றரை பிறப்பும் மற்ற இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சாலையும் ஒரு ஒன்றரை பிறப்பு காணி, அதுவும் சுற்றி வர அந்த மதில் தான் எல்லா இடம் பார்த்தீங்கன்னா சுற்று மதில் தான் கூடுதலாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதில் ஒரு ஒரு டிப்பர் போகக்கூடிய மாதிரி காணி இருக்கின்றது. காணி போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி நேராக காணி போகுது. இவ்வளவு ஒன்றரை பிறப்பாக இருக்கின்றது. இவ்வளவு ஒன்றரை பிறப்பாக இப்போ ரெண்டு துண்டு நாங்கள் பார்த்துட்டோம். மற்ற இஞ்சால பார்த்து சொன்னால் இஞ்சாலையும் ஒரு ஒன்றரை பிறப்பு காணி பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு ரவுண்டை போட்டு மாதிரி அமைய பெற்றிருக்கின்றது. இதில் ரவுண்டை போட்டு அமைய பெற்று இந்த காணியை நீங்கள் இப்போ வாகனங்கள் எல்லாம் திருப்புறத்துக்கு உரியதாக இந்த ஒன்றரை பெற இந்த இந்த இதிலேயே இந்த காணியிலேயே பிரிக்கப்பட்டு இந்த காணிக்கு இடைவெளி இந்த வாகனங்கள் வந்து செல்லக்கூடிய மாதிரி பாதையானது விடப்பட்டிருக்கின்றது. பாருங்க, இதுதான் பாதை. இந்த வாகனங்கள் ஒரு வாகன ரெண்டு வாகனங்கள் செல்லக்கூடிய மாதிரி அமையப்பெற்றிருக்கின்றது. இப்படி நேராக வந்தோம்னு சொன்னால் இந்த காணிக்கு இங்கே இட இடது பக்க இடது பக்கத்துலேயும் வலது பக்கத்துலேயும் வீடுகள் அமைய பெறும். அப்படி நல்ல ஒரு வீடு கட்டக்கூடியது. மற்ற மேட்டு நிலம் காணியாகவும் பார்த்தீங்கன்னா இஞ்சால எல்லாம் தெ தென்னையில எல்லாம் வைக்கலாம் பாருங்க. அங்கே பக்கத்துல எல்லாம் தென்னை எல்லாம் வச்சு அதே மாதிரி இதுக்குள்ள தென்னைகள் வச்சு இப்போ புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற உறவுகள் எல்லாம் இந்த காணி இல்லைன்னு சொல்லி ஏங்கிக் கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த காணிகள் எல்லாம் வாங்கி விட்டீங்கன்னு சொன்னால் மற்றும் உங்களோட உறவுகளுக்கு வீடுகள் கட்டலாம். நல்ல பெருமதியான இடங்களாக தான் இந்த இடங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது.
சுற்றி வர ஒரு பிரசித்தி பெற்ற இடங்கள் தான் கே கே ரோட்டிலிருந்து கோண்டாவில் நோக்கி செல்கின்ற பாதையில் இந்த காணியானது அமையப்பெற்றிருக்கின்றது. கோண்டாவில் செல்கின்ற பாதையில் உப்புமடம் சந்தியிலிருந்து கோண்டாவில் நோக்கி செல்கின்ற பாதையில் இருநூறு மீட்டர் தூரத்தில் இந்த பிரசித்தி பெற்ற காணியானது அமைய பெற்றிருக்கின்றது. இந்த காணியை பாருங்க எப்படி என்று, நல்ல ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு இடம் பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படி நல்ல பொறுமதியான காணியை தான் இன்றைய காணொலியில உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. அப்படி இடத்தை பாருங்க, இந்த காணியெல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. இந்த கோண்டாவிலில் இருக்கின்ற இந்த காணியத்தை நீங்கள் தற்போது பார்வையிட்டிருப்பீர்கள். காணி எப்படி எப்படி இருக்கின்றது அதை தொடர்பாக பார்க்க போறீர்கள். இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோண்டாவில் அமைய பெற்றிருக்கின்ற காணியை பாருங்க. எல்லாம் சுற்றி வர எல்லாம் மதில் கூடியதாக காணப்பட்டது, மற்றது குடிமனைகள் கூடியதாகவும் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஒரு துண்டுகளும் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒன்றரை பிறப்பு ஒன்றரை பிறப்பாக இந்த காணியானது பிரிக்கப்பட்டு காணப்பட்டு கொண்டிருக்கிறது. கூடுதலான மக்கள் தங்களோட உறவுகளுக்கு காணிகள் வாங்கி கொடுப்பதற்காக ஏங்கி கொண்டிருப்பார்கள். அவர்கள் எல்லாம் இந்த காணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் வாங்கி கொடுக்கலாம். மற்ற புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற உறவுகளும் சரி, யா ஈழத்தில் இருக்கின்ற உறவுகளும் அந்த காணியை வாங்குவதற்கு ஏங்கி இருப்பார்கள். வீடுகள் கட்டி காசு இருக்கும், ஆனால் வீடுகள் கட்டுவதற்கு காணி இல்லாமல் இருக்கும். அவர்கள் எல்லாம் இந்த காணிகளை வாங்கி உங்களோட ஹோட்டல் கட்டலாம், மற்றும் வீடுகள் கட்டி உங்களோட உறவுகளுக்கு கொடுக்கலாம். நல்ல ஒரு பெருமதியான காணியாக இந்த காணியானது அமைய பெற்றிருக்கின்றது. அந்த காணியின் நல்ல ஒரு பிரசித்தி பெற்ற இடத்திலான் இந்த காணிகளான அமைய பெற்றிருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு தூ தூண் நிறுத்தப்பட்டிருக்கும். ஒன்றரை பிறப்பு ஒன்றரை பிறப்பாக இந்த காணியானது பிரிக்கப்பட்டு காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த காணியுடைய பெறுமதியானது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடி முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த காணியானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. இதனை பார்க்கின்ற உறவுகள் அவர்களுடைய தொலைபேசியில் இருக்கிற நான் பதிவுடன் நீங்கள் நேரடியாக அவர்களுடைய கதைச்சு இந்த காணிகளை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.